இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதிலும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இரநூத்தி ஐம்பது அடியில் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. ஒரு அருமையான ச ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குதுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருங்க. இது இது வந்து ஒரு ஏக்கரு. இதை விலை பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு ஆறு சதுர வீடு இருக்குது. இது வந்து மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு நல்ல லாங்காக தான் இருக்குது. ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குது. நான் சைட்டுக்குள்ளே போகிறேன், சைட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு, இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குது. மாமரம் ஒரு ஐம்பது மரம். இதுதான் வந்து ஒரு வீடு. இதில் வந்து முருங்கை மரம் வந்து ஒரு ரெண்டு மரம் இருக்குதுங்க. இதில் வந்து கொய்யா மரம் வந்து ஒரு ஐந்து மரம் இருக்குது. ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. ஐம்பது தென்னை மரம் இருக்குது, ஐம்பது மாமரம் இருக்குது. சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டுருக்குது. முந்நூறு அடி போர் இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இடம் பாருங்கள், இடம் ஸ்கொயராக தான் இருக்குது. அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. எழுபத்தஞ்சு லட்சங்க இது. இது விலை வந்து ஒரு ஏக்கர். இது எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இடம் வந்து நல்லாவே ஸ்கொயராக தான் இருக்குது. இது வந்து ஒரு பலா மரங்க. இது இந்த சைட்டு உள்ளே வந்து ஒரே ஒரு மைனஸ் வந்து இந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டுக்கு ஓரமாக தான் போகுது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எழுபத்தஞ்சி லட்ச ரூபாங்க இது. இந்த வீடு போயிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். வீடை பாருங்கள், அருமையாக இருக்குது இந்த ஃபார்ம் ஹவுஸு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்க. உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது மொத்தம் ஒரு ஏக்கருங்க. அருமையான சைட்டு. நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். இது வந்து ஒரு ஹாலுங்க. இது இது ஒரு ஹாலு. இது ஒரு கிச்சன். இது பாருங்க கிச்சனு. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இது இது வந்து ஒரு பெட்ரூம். இது இது வந்து ஒரு லெட்டின் பாத்ரூமுங்க. இதில் ஒரு சின்னதாக ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இது பாருங்கள், அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இது. இந்த வீடு வந்து மொத்தம் ஆறு சதுரம் இது. இதில் வந்து ஒரு போர் இருக்குதுங்க, முந்நூறு அடி போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. அதனால் அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. அருமையான சைட்டு, ஒரு ஏக்கர் இது. நல்ல அருமையான ஃபார்ம் ஹவுஸு. நமக்கு அந்த ஹெவி லைன் மட்டும்தான் மைனஸ். அது வந்து ஒரு ஓரமாக போகுதுங்க. அது மட்டும் தான் நம்ம சைட்டை ஒட்டி ஓரமாக போகுது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஐம்பது மாமரம் இருக்குது, ஐம்பது தென்னை மரம் இருக்குது, தேக்கு மரம் வந்து ஒரு ஐம்பது மரம் இருக்குது, நெல்லி மரம் வந்து ஒரு அஞ்சு இருக்குது, செம்மரம் வந்து ஒரு பத்து மரம் இருக்குது, மகக்கனி ஒரு பத்து மரம். இது ஒரு அருமையான சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மொத்தம் ஒரு ஏக்கருங்க இந்த ஃபார்ம் ஹவுஸு. எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. ஆறு சதுர வீடு, ஐம்பது தென்னை மரம், ஐம்பது மாமரம், பத்து மகாக்கனி, பத்து செம்மரம், ஐம்பது தேக்கு மரம். அருமையான சைட்டு. முருங்கை மரம், எல்லா மரமும் வச்சுருக்காங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு ஏக்கரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாங்க. ஒரு வீடு, ஆறு சதுர வீடு, வாட்ச்மேன் தங்கறதுக்கு ஒரு ரூமு, பாத்ரூமு. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.